ஹலோ ஹாய் வணக்கம். இன்னும் ஒருத்தரையும் காணும். ஹலோ ஹாய் ஹாய் வணக்கம். வாங்க கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சோறு அடுப்பில் கிடக்கு, குழம்பு வேணுமா? இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கணும். மீனெல்லாம் கழுவி வச்சாச்சு, இனி மசாலா மட்டும் அரைக்கணும். ஒரு அடுப்பு தான் எரியும், ஒரு அடுப்பு எரியாது, ரிப்பேரில் கிடக்கு. நான் சரி பண்ணணும். சரி பண்ணால் தான் கேஸ் அடுப்பு எரிக்க முடியும். அதனால தான் ஒன்று ஒன்றா பொறுமையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது சோறு பொங்கிட்டோம்னா மாதிரி குழம்பு மட்டும்தான் வைக்கணும். வச்சுட்டு மத்தியானம் சாப்பிட வேண்டியதான். இன்னைக்கு வந்து என்ன மீன்? சால மீன். சால மீன் இல்லை, ஐயோ பேர் மறந்து போச்சே. ஏதோ ஒரு மீன் வாங்கினேன், வாங்கி கழுவி வச்சுருக்கேன். இனி குழம்பு வைக்கணும் இனிமே.
ஹலோ ஹாய் வணக்கம். பாப்பா வந்து நல்லா உறங்கிட்டாங்க, நல்லா தூங்கிட்டா. அதனால தான் லைவ் வருமென்ட்டு வந்தேன். வீடியோலாம் போட்டிருக்கேன், பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க. நானும் அஞ்சு நிமிஷமாக இங்கன்னு தான் இருக்கேன் லைவில், ஒரு ஆளையும் காணும். பெரிய பெரிய ஆள்லாம் இப்போ தான் லைவ் போடுவாங்களோ என்ன இளவுனியும் தெரியலை. நம்ம தான் தப்பாக வந்துட்டோமோ என்னமோ தெரியலையே, ஒருத்தருமே காணும். ம் கோழி கோழி போங்க போ கோழி ஹோ. அப்பா அந்த கோழி பண்ணதை வேலை பண்ண என்ன அநியாயம் பண்ணிட்டு அலையுதுமா. கூடு வெளியே இருக்கு, அங்கே போகிறதுக்கெல்லாமே வீட்டுக்குள்ளே வந்து கிடக்கு.
முக்கோழி. ஹலோ ஹாய் வணக்கம். ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்க, ரிப்ளை பண்ணுறேன். ஏழுமலை ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்டாலே நீங்கள் தான் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எத்தனை நிமிஷம்? எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கமெண்ட் வந்திருக்கு. இந்த கோழிகளை பண்ண.
உங்கள் ஊர்லலாம் மழை உண்டுமா? ஆமாம், சோறு பொங்கிட்டு சோறு வேறு. சோறு கொதிச்சு பொங்கி சிந்திட்டு, அதனால தான் மூடி வச்சுருந்தேனா, அதனால தான் திறந்து வைக்கவே வந்தேன்.
ஆ மழை பெய்யதை பற்றி பேசிகிட்டு இருந்தோமோ? மழை உங்கள் ஊரெல்லாம் பெஞ்சா இப்படி? இங்கே வந்து காலையில் லைட்டாக தூவுன மாதிரி அடிச்சு, சாரல் மாதிரி அடிச்சு அந்தால போயிட்டு இப்போ வெயில் தான் அடிக்க பார்த்துடுங்க. எப்போ மழை வருதோ சொல்ல முடியாது. என்ன வீட்டு முன்னே அவ்வளோ தொழியாக கிடக்கு. ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் நல்லா ம நல்லா மழை பெஞ்சா அதனால் சாக்கடை மாதிரி கிடக்கு. ரோடை க்ளீனும் பண்ணி தர மாட்டாவ, ஒன்றும் தர மாட்டாவ. ஓட்டை மட்டும் வாங்கிட்டு போயிடுவாவ. எல்லாம் அந்தந்தால அப்படியே தான் கிடக்கு. மழை வந்தால் தான் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும், அப்படி இருக்குது வீடு. பார்ப்போம், ரொம்ப மழை வராமல் இருந்தாலே நல்லது தான். லேசாக அப்படியே சாரல் மழை மாதிரி தான் பெஞ்சிட்டு கிடக்கு. அது வரைக்கும் நல்லது தான் நினச்சிட வேண்டியதான். இதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு மழை வந்திருக்கப்போ தான் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துட்டு. இப்போ லேஸ் மழை தானே, அதனால் பிரச்சனை இல்லை, சமாளிச்சிடலாம். என்ன இந்த மழைகளுக்கு நல்லா செடி எல்லாமே வளர்ந்துட்டு, காட்டு செடி எல்லாமே வளர்ந்துட்டா ஒரே பாம்பு, எங்கே பார்த்தாலும் பாம்பாக இருக்குது. அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அதில் வேறு கோழி வேறு வளர்க்கமா, அது கூட கொஞ்சம் பயமாட்டிருக்கு, பாம்பு பெரவுலலாம் வந்துடுமோ அப்படின்னு. அவ்வளோ பெரிய பெரிய பாம்பாக கிடக்கு. நேற்றுக்கு தான் பச்சை பாம்பு ஒன்று பார்த்தோம். அதே பாம்பு தான் போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு பாம்பு பச்சை பாம்பு பார்த்தோம். அதே தான் நேற்றும் பார்த்துருக்கு. இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு அலையுது. இங்கே எப்போ வீட்டுக்குள்ளக்க வரமோ தெரியலை. அது வேறு திக்கு திக்குங்குது. பாம்புனாலே பயந்தானே. அதில் வேற நாங்கள் இருக்குது வேறு சுடுகாடு ஏரியா. இங்கே எப்படின்னாக்கி இறந்தவங்க உடலெல்லாம் எரிப்பாவ போல் ஃபஸ்ட்டு. எனக்கு தெரியாது, தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டேன். தெரிஞ்சிருந்தால் அந்த இடமே எங்கெங்கே நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம். அப்படியே ஒரு சுடுகாட்டில் தான் நாங்கள் இருக்கோம். ஆற்று பக்கத்தில் இருக்கோம். ஆள்கள்லாம் பெதச்சிக்கிட்டு அந்த ஆற்றுல தான் குளிச்சுட்டு போவாங்க. அங்கே தான் நாங்கள் இருக்கோம். முதல்ல எரிப்பாவலாம், இப்போ அது கிடையாது போல். நான் இன்னும் பார்த்ததில்ல. என் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி நடந்தனாலும் இப்போ இன்னும் ஒன்றும் நடந்துமே நடக்காமே இருக்கட்டு. விதைக்க மட்டும் செய்தாவ ஆட்களை. நம்ம ஃபுல்லாக வீட்டு பக்கத்துலேயே இருந்துட்டு இப்போ காடுன்ன உடனே தான் கொஞ்சம் பயமாட்டிருக்கு. கொஞ்சம் இல்லை, நிறையவே பயமாட்டிருக்கு. நான் லேசானாலே பயப்படுவேன். இதில் வேறு பேய் பாம்பு. அப்பா.
வீடியோ வந்து சமையல் வீடியோ போடணுமா, இல்லைனா சாமி கதை ஏதாவது போடணுமா, இல்லைனாக்கி என்ன கதை ஏதாவது பேசி ஃபன்னாக ஏதாவது பேசி எடுத்து போடணுமா, வீடியோ போடணுமான்னு நீங்களே சொல்லுங்கள், சரியா? எனக்கே தெரியல, நான் அதனால தான் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கேன். சமையல் போடணுமானியும் தெரியல, என்ன வீடியோ போடணும்னு எனக்கே தெரியல, ஏதோ போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ போடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதேமாரி போடுறேன், சரியா? ஆ என்னக்கா? சரி, ரொம்ப சத்தம் என்ன வர. சரிப்பா.